Hello everyone. Critical thinking பத்தி நான் நிறைய வீடியோஸ்ல நான் பேசியிருப்பேன் because I'm your critical thinking coach. My name is Lavanya Pattabi. So இந்த வீடியோல இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் உடைய இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் எலாபரேட்டா தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பா அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. My channel is Olympiad Success Hub. So first வந்து கிரிட்டிக்கல் திங்கிங்னாலே வந்து நமக்கு எது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்றதான் முக்கியமான சப்ஜெக்ட். மேக்ஸ்னா நமக்கு தெரியும், ஓகே. ரீசனிங்னா என்ன? பசில் சால்வ் பண்றது, லாஜிக்கா திங்க் பண்றது, எப்படி வந்து வேற வேற ஆங்கிள்ஸ்ல யோசிக்கிறது, இதெல்லாம் தான் கொஞ்சம் ரீசனிங் டாபிக்ஸ்ல இருக்கும், ஓகேவா? ஏதாவது ஒரு பிக்சர் எவாலுவேஷனு, பிக்டோகிராஃப்ஸ் மாதிரி, ஆஹ் இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய வந்து எப்படி சொல்றது, பேட்டர்ன் ரெகக்னிஷன் பண்றது, ஆட் ஒன் அவுட் கொஸ்டின்ஸ், இதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் வந்து ரீசனிங் செக்ஷன்ஸ்ல வந்துடும். அதே மேத்தமெட்டிக்ஸ்னா உங்களுக்கு வந்து வேற மாதிரி கொஞ்சம் வந்து இந்த கம்ப்யூட்டேஷன் ஆப்ரேஷன்ஸ், அதாவது நான் சொல்றது எப்படின்னா ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் லெவல்ல நான் சொல்றேன் உங்களுக்கு, ஓகேவா? இனிஷியலா நான் வந்து அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டு ஃபிஃப்த் standard லெவல்ல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இது எல்லாம் தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்ஸ் நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்ப இந்தந்த டாபிக்ஸ் வந்து நம்ம கரெக்டா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஒரு டாபிக்ஸ்லயும் நம்ம கரெக்டா மனப்பாடம் பண்ணிக்கிட்டே, ஐ மீன் சாரி, சால்வ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்தோம்னா தான் நமக்கு வந்து ஆஹ் ஒரு ஒரு டாபிக்லயும் வந்து பார்த்தோம்னா ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் நான் பேசியிருப்பேன், ஓகேவா? இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய வீடியோஸ்லாம் நான் அப்படி பேசியிருப்பேன், இப்பவும் நான் சொல்றேன். ஆஹ் எந்த ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தாலும் ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் வந்து நான் பேசிட்டு இருப்பேன், ஓகேவா? எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும். ஸோ ஆட் ஒன் அவுட்டை பத்தி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லியிருப்பேன், எதுக்கு வந்து அது யூஸ் ஆகுது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். இப்ப மேத்தமெட்டிக்ஸ் நமக்கு தெரிஞ்சாலே மற்ற சப்ஜெக்ட்ஸ் நல்லா வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டா? மேக்ஸ் தெரிஞ்சாலே டெஃபினட்டா மற்ற எல்லா சப்ஜெக்டும் பெர்ஃபெக்டா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ரீசனிங்கை ட்ரெயின் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன், ஓகேவா? So I'm your mathematics and reasoning trainer, okay? So இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிரிட்டிக்கல் திங்கிங்ல முக்கியமா நிறைய ஒரு ஹாஃப் ஆஃப் the syllabus இல்ல முக்காவாசியான சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ் ரிலேட்டட் வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து டெவலப் ஆகிறதுக்கு இந்த ஒலிம்பியாட் சிலபஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒலிம்பியாட் பேசிஸ்ல நம்ம போனாலே சூப்பரா வந்து நம்மளால இந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கை டெவலப் பண்ணிக்க முடியும், மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ரீசனிங் பொறுத்தவரை. So I will show you a syllabus for this. So இனிஷியலாக நான் வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் சிலபஸை காட்டுறேன் உங்களுக்கு, நீங்க அதை பாருங்க. Let me share my screen to you.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இது பாருங்க, இதுதான் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் பேஸ் உடைய சிலபஸ்ன்னு பார்த்தா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ஒலிம்பியாட் எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த பாத்தீங்களா, நான் கிரிட்டிக்கல் திங்கிங்க்கு சொன்ன மாதிரியான சிலபஸ் எல்லாமே இதுல இருக்கு. Patterns, odd one out, measuring units, geometrical shapes, இந்த ஸ்கொயரு, இந்த three D two D shapes எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் இதெல்லாம். Analogy, ranking test, grouping of figures, embedded figures, coding decoding, இதெல்லாம் பார்த்தோம்னா இது செக்ஷன் டூல இந்த டாபிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகேவா? செக்ஷன் ஃபோர் என்னன்னா ஒரு அச்சீவர் செக்ஷன் சொல்லுவாங்க. இதுக்கு என்னன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கும், ஆனா ஒரு கொஸ்டினுக்கு டூ மார்க்ஸ் சொல்லுவாங்க. ஸோ டோட்டலா பார்த்தோம்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தேர்ட்டி ஃபைவ்னா டோட்டல் மார்க்ஸ் வந்து ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம் தான். ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது கிரிட்டிக்கல் திங்கிங்னா ஒண்ணுமே இல்லைங்க. நான் வந்து எப்படி சொல்லலாம், இப்ப சும்மா வந்து ஒரு குழந்தைகிட்ட எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா அவங்க கிட்ட போயிட்டு ஏன், எதுக்கு, வை, what, how இந்த மாதிரி திங்க் பண்றது. ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வருதுன்னா எதனால வந்துச்சு, என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க சின்ன வயசுல இருந்தே அவங்க ட்ரெயின் பண்ற அவங்கள ட்ரெயின் பண்றது. ஓகேவா? Critical thinking is nothing but mind set. இது வந்து அவங்களுக்கு எங்கனாலுமே யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லை, இப்ப இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the course. நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நான் ஒரு கோர்ஸ் லான்ச் பண்ண போறேன்ட்டு ஒரு பார்ட் ஆஃப் the கோர்ஸா வந்து நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். இதை தாண்டி லாஜிக்கல் ரீசனிங்ல பசில்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்றது, அப்புறம் வந்து ஆஹ் எப்படி வந்து மைண்ட் செட் பண்ணிக்கிறது. ஒரு ஒரு மைண்ட் செட் அப்படின்னா எப்படின்னா, இப்போ ஒரு பயம் இல்லாம இருக்கிறது, டைம் மேனேஜ் பண்றது, ஒரு எக்ஸாம் முன்னாடி டைமை கரெக்டா மேனேஜ் பண்றது, ஆர்கனைஸ்டா வச்சுக்கிறது திங்ஸை நம்ம. ஏன்னா நம்ம படிக்கிற ரூம் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டா நமக்கு இருக்கணும், அப்படின்னா நம்ம படிக்கிற மைண்ட் செட் ஒன்று வரும். ஓகேவா? காம் மைண்டா வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து ஒண்ணுன்னா என்னோட கோர்ஸ்ல வந்துகிட்டே இருக்கும். சிம்பிளா சொல்ல போனா என்னுடைய கோர்ஸ் அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சிலபஸையும் வந்து அகாடமிக்ஸ்ல சூப்பரா வந்து அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நான் இப்ப வந்து என்னோட ஸ்க்ரீனை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்த வீடியோல பாக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோல நான் ஃபர்தர் என்னென்ன பண்ண போறேன்றதை இன்னும் இன்டெப்தா நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சொல்றேன். Thank you.